ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான அட்டகாசமான நண்டு வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். என்னது நண்டு வறுவலா, அதில் மசால் பிடிக்குமா அப்படின்னு டவுட்டே வேணாம், சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். நண்டு பெரிய கை அந்த முன்னாடி இருக்கிற கொடுக்கு இருந்ததுன்னா அதை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. மற்றபடி நீங்கள் சின்ன சின்னதாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் முழு நண்டாக கூட வச்சுக்கலாம். நான் வந்து கிரேவிக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்க திடீர்னு கொஞ்சம் நண்டு ஃப்ரையும் சாப்பிட்ணுன்னு கேட்டதுனால நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு மொதல் நீங்கள் நண்டை கழுவிட்டு நல்லா மஞ்சள் தூள் உப்பு போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் நான் வந்துட்டு ஒரு நாலே நாலு நண்டு தான் வச்சுருக்கேன். அது ரெண்டு ரெண்டாக பிளந்து போட்டிருக்கேன். ஸோ அதனால் அது கூடவே நான் என்ன பண்ணேன்னா ஒரு அரை லெமன் ஜூஸ் போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கூடவே ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் அரைப்போம் இல்லைங்களா குழம்பு மிளகாய் பொடி, அது போட்டால் தான் ஒரு நல்ல டச் இருக்கும். ஸோ அதனால் அதுவும் போட்டுட்டு கூடவே ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் இதையும் போட்டு நல்லா பெசரி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே வச்சிடணுங்க. இடையில இடையில ஒரு ரெண்டு மூணு தடவை குலுக்கி விட்டால் போதும். எதுக்கு அதை குலுக்கி விடுறோம், எதுக்கு ஒரு மணி நேரம் செட் பண்ணுறோன்னா அப்போ தான் நல்ல மசாலா வந்து கொஞ்சம் உள்ளே இறங்கி நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. உள்ளே வந்து ராவாக இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேணாம், நல்லாவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு மணி நேரம் நம்ம வச்சதுக்கப்புறமா நம்ம கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டாலே போதும். இது முங்குற அளவுக்கு பறிக்கணுமா அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் நிறைய அமௌண்ட் ஆஃப் நண்டு செய்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கம்மியாக செய்கிறதுனால கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பரட்டி பரட்டி விட்றேன். லைட்டாக நான் அந்த கரண்டியை வச்சு அமுத்தி விட்றேன் பாருங்கள். அது மாதிரி அங்கங்கே அமுத்தி விட்டிங்கன்னா உள்ளே நல்லா அந்த எண்ணெய் போய் அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கும். இதில் மசாலாலாம் போயிட்டு ஒயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கேன்னு நினைக்க வேண்டாம், நல்லாவே மசாலா இறங்கி சூப்பராக இருந்தது. இதே மாதிரி பொறுமையாக செய்யுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு செஞ்சிங்கன்னா மசாலாலாம் உள்ளே இறங்காது. ஸோ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக பரட்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த காலெல்லாம் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி மொறு மொறுன்னு ஆகிடும். இவ்வளோ தாங்க நண்டு ரெசிபி சூப்பராக செஞ்சாச்சு. நான் ஃபஸ்ட் ரவுண்டு நாலு பீஸ் போட்டு வறுத்து கொண்டு போய் வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா போய் பார்க்கலான்னு பார்த்தா வர்ற வரைக்கும் வச்சுட்டா இருப்பாங்கன்னு சொல்லி வெண்ணிலா கபடி குழு சூரி மாதிரியே கேட்குறாங்க என் பசங்க. ஸோ அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.